இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம சுடர் வந்து கிட்டத்தட்ட வேலுக்கிட்ட மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்படியோ தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படியெல்லாம் நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வேலு வந்து கார் செக் பண்ண வராருல, அதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ்கார் வராரு. போலீஸ்கார்ட்ட கேட்காரு, ஏ அந்த காரை செக் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. ஆ செக் பண்ணிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸ்கார் சொல்கிறாரு. சரி நானும் போய் அதெல்லாம் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் லைட் அடித்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காரு. உள்ளே இருந்த சுடர் வந்து அப்படியே நைஸாக அப்படியே அந்த சீட்டுக்கு அடியில் போய் பம்முற மாதிரி காட்டுறாங்க. வேலுவும் டார்ச் லைட்டை உள்ளே அடித்து அடித்து ஒவ்வொருத்தங்களாக பார்த்துட்டு வராரு. கரெக்டாக வந்து நம்ம சுடரை பார்க்க வர நேரத்தில் அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. சார் என்ன சார் இவர் காரை போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் காராக இருந்தானே செக் பண்ணி தான் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வேலு சொல்கிறாரு. சார் இவர் காரை செக் பண்ணக்கூடாது சார், அப்புறம் என் வேட்டுக்கு என் என் வேலைக்கே உழ வச்சிருவீங்க போல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்னையா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்ட உடனே அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் பக்கத்தில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சார் நீங்கள் கிளம்புங்க சார் அப்படின்னு வெளியில் பார்த்து சொல்கிறாங்க. Are you sure அப்படின்னு கேட்காரு. ஆ ஷியூர் சார் நீங்கள் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் கார் எடுத்துகிட்டு போயிடுறாரு. கரெக்டாக கார் கொஞ்சம் தூரம் போன உடனேயுமே பின்னாடி உட்காந்துருந்த சுடர் வந்து அப்படியே எந்திரிச்சு லேசாக எந்திரிச்சு பார்க்காங்க. அதை பார்த்தோன்னே வேலுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி இந்த காரில் தான் வெறுக்கா அப்படின்னு சொல்லிட்டு திடுத்துன்னு வேகமாக ஓடி போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம எழில் வந்து காரை வேகமாக ஓட்டி கொண்டு போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து நம்ம இவர் இருக்கார்ல வேலு வந்து சுடர் நீங்கள் தான் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் உடனே பாட்டி வந்து கேட்குறாங்க, வாங்க வாங்க எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. போயிட்டு வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி மனோ சொல்கிறாங்க. ஆமாம் எழில் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எழில் வந்து ஹாஸ்பிட்டல் ஒரு எமர்ஜென்சின்னு போயிட்டான் பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி எல்லாருமே வாங்க சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம் பாட்டி அப்படின்னு குழந்தைங்க எல்லாம் சொல்கிறாங்களா. அதுக்குள்ளே வந்து நம்ம சு சுடர் வந்து நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அந்த பாட்டி கேட்காங்க, என்ன சுடர் ஈரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அபி வந்து சொல்கிறாங்க, நம்ம கவின் இருக்கான்ல, கவின் வந்து ஸ்விம்மிங் பூலில் விழுந்துட்டான், ஆனால் அவனுக்கு நீச்சல் தெரியும், அவன் தத்தளிக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு நம்ம சுடருக்கு. உடனே அவங்க விறுவிறுன்னு குதித்து காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர்மா, உன்னோட உயிரை கூட பார்க்காம நீ காப்பாற்றுற இல்லை, அதாம்மா சூப்பர் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பாட்டி சொல்லிடுறாங்க. சரிம்மா நீ வேணால் போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து மனோ சொல்கிறாங்க, என்ன பாட்டி அவளை போய் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, இது அவளோட வேலை தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அந்த பிள்ளை தாம்மா நம்ம குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு சு நல்ல பிள்ளை, என்னை என்னையை பொறுத்த வரைக்கும் அதான் தோணுது, நீ வேணால் பாரு, அவள் முப்பது நாள் சேலஞ்சில் வந்து கண்டிப்பாக ஜெயிச்சு கண்டிப்பாக அந்த வீட்டில் தான் இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோ வந்து இங்கிட்ட யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது பாட்டி, அதை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மனோ நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா நம்ம எழில் வந்து வந்துடுறாரு. வந்தோடனே வீட்டில் எல்லாருமே சுற்றி சுற்றி பார்க்காரு. வீட்டில் யாருமே இல்லை. என்ன யாரில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி டயத்தை பார்க்காரு. ஓ மிட் நைட் ஆயிடுச்சா, எல்லாம் தூங்கியிருப்பாங்க, சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாடிக்கு போகிறாரு. மாடியில் பால்கனி கிட்டே போகிறாரு. பால்கனி கிட்டே போனோடனே இன்றைக்கி அவங்க குழந்தைங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்ததெல்லாம் அவர் கண்குளிர பார்த்துருக்காருல, அதை பார்த்ததெல்லாம் அவர் நினச்சி பார்க்காரு. அவருக்கு ஞாபகம் வந்துடுது. சரி குழந்தைகிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையெல்லாம் ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. இவர் மெதுவாக கதவை திறந்து உள்ளே போகிறாரு. எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. நேராக அபிக்கிட்ட போகிறாரு. அபிக்கிட்ட போனோடனே அபி வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்களே, உங்களை எனக்கு பிடிக்கலை, உங்களை பார்க்கவே பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே, அதெல்லாம் ஞாபகம் வருது. அபி கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உனக்கு அப்பாவை பிடிக்கும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் வந்து கபின் வந்து உருண்டு படுக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்த நேரம் கவின் கிட்ட போகிறாரு. கவின் கிட்ட போனோடனே கவின் வந்து கையில் ஒரு டிராயிங் நோட்டோட படுத்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு உருவுனா கவின் வந்து அதில் டிராயிங் வரைஞ்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு கவின், நீ வந்து ரொம்ப சேட்டைக்கார பையன்டா, அதனால தான்டா அப்பா வந்து உன்னை கண்டிக்கிறேன். ஆனால் உன் சேட்டையை நான் ரசிக்காம எல்லாம் இல்லைடா, உன் சேட்டை வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், நான் ரசித்து பார்த்துருக்கேன். ஆனால் நீ இப்போயே இவ்வளோ சேட்டை பண்ணுறியே, பெரிய பையன் ஆகிட்டா நீ என்னென்ன சேட்டைலாம் பண்ணுவியோன்னு நினைக்கிறதுக்கு தான்டா எனக்கு பயமாக இருக்குது. அதனால தான்டா அப்பா உன்னை கண்டிக்கிறேன், சாரிடா கவின் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கவின்கிட்ட பேசிட்டு அந்த டிராயிங் நோட்டு கையில் வச்சுருந்தாங்களா அதை கீழே வைக்கிறாங்க. அந்த கட்டிலே கீழே வந்து நம்ம இவங்க படுத்திருக்காங்க, அதாவது காவியா படுத்திருக்காங்க. காவியா பார்த்தோன்னே, காவியா அன்னைக்கு நீ லிஃப்ட்டில் வந்து உள்ளே வந்து இருந்தோடனே எனக்கு அப்பா வந்து உன்னை காப்பாற்றினல்ல, அன்னைக்கு உன்னை பார்த்தேன், நீ அவ்வளோ பயம் இருந்த, நீ பயக்கூடாது பயப்படக்கூடாதுடா, இந்த உலகத்தை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணணும், கூடிய சீக்கிரம் நீயும் தைரியமான பொண்ணாக வருவ பாரு, உன்னோட அம்மா மட்டும் இருந்திருந்தால் இந்நேரம் அதெல்லாம் நடந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து கடைசியாக வந்து அஞ்சலி பாப்பா கிட்டே போகிறாங்க. அஞ்சலி பாப்பா கிட்டே போனோடனே, அஞ்சலி இந்த மூணு குழந்தைகள நீ தான் ரொம்ப பாவம், ஏன்னா உங்கள் அம்மா இந்துவோட பாசத்தை வந்து நீ அனுபவிக்காமே போயிட்ட, நீ தான் ரொம்ப கஷ்டப்படுற, அந்த இந்து மட்டும் இருந்தால் உன்னை எல்லாம் எப்படியெல்லாம் கவனிச்சிருப்பா, நான் அதை விட நல்லா பெட்டராக அவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த அஞ்சலி பாப்பாவை பார்த்துட்டு ஒரு நெத்தியில் ஒரு முத்தமெல்லாம் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே போகிறாங்க. பக்கத்தில் வெளியில் போனால் அவங்க அந்த குழந்தைகள் பக்கத்து ரூமில் தானே நம்ம சுடர் தூங்கிட்டு இருக்காங்க. சுடர் ரூம்லேருந்து ஏதோ முணங்குற மாதிரி இருமுற மாதிரிலாம் சத்தம் கேட்குது, என்ன ஒரு மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சுடர் ரூமுக்குள்ளே போகிறாங்க. நம்ம எழில் போகிறாங்க. போய் பார்த்தா அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குளிரில் வந்து அவங்க நடுங்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே போய் கழுத்தை வந்து தொட்டு பார்க்காங்க. கழுத்தை தொட்டு பார்க்குற நேரத்தில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல சுடர் வந்து எழிலோட கையை பிடிச்சிக்கிறாங்க. அப்பா அப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து சார் சார் நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் சார், என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடாதீங்க சார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து அப்போ தான் தெரியுது நம்ம எழிலுக்கு வந்து எவ்வளோ பாசம் இருக்குது சுடர் மேலே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழித்து வெளியில் போகிறாரு. வெளியில் போயிட்டு திருப்பி வர்றாரு. வரும்போது வந்து கையில் வந்து ஒரு பேக் கொண்டு வர்றாரு. அதாவது இந்த மெடிக்கலில் ஊசி எல்லாம் டே டேப்லெட் எல்லாம் இருக்கும்ல, அந்த பேக் கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தோடனேயும் டக்குன்னு அதில் வந்து தெர்மோமீட்டர் எடுத்து எவ்வளோ எவ்வளோ காய்ச்சல் இருக்குது அதெல்லாம் செக் பண்ணி பார்க்குறாரு. செக் பண்ணி பார்த்தா காய்ச்சல் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. சரி நம்ம ஊசி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கே அந்த நீடில் இருந்தால் எடுத்து ஊசியெல்லாம் எடுத்து ஊசி போடுற மாதிரி காட்டுறாங்க. ஊசி போட்டுட்டு அவங்க வந்து குளிரில் கொஞ்சம் நடுங்கிட்டு இருக்காங்கல்ல சுடர், அவங்களுக்கெல்லாம் போர்வையெல்லாம் போத்தி விடுற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடையும் வந்து முடிச்சிடுறாங்க.